Hi friends, welcome to Shanthisandal Vlogs. இந்த மாதிரி டபுள் கலரில் இருக்கிற கோகோனட் ரோல் ஸ்வீட்டை நாம் ஸ்வீட் ஸ்டால், பேக்கரியில் தானே பார்த்துருப்போம். ஆனால் நம்ம வீட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா அதே ஸ்வீட்டை நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாக, டேஸ்ட்டாக, கம்மியான செலவில் செஞ்சு சாப்பிடலாம் வாங்க. எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி சாந்தி சண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க, இந்த Coconut Roll Sweet எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு தேங்காய், முழு தேங்காய் எடுத்திருக்கேன். முழு தேங்காவை நல்லா, அதாவது அந்த கருப்பு பின்பக்கம் உள்ள கருப்பு இல்லாமல் நைஸாக துருவி எடுத்து அதை மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு அதை நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட்டாக வச்சுருக்கேன் நான். நீங்கள் செய்கிறதுன்னா தேங்காய் எடுத்து அதில் உள்ள பிளாக் போர்ஷனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு, கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. எடுத்துட்டு அதை இது மாதிரி நைஸாக துருவி வச்சுக்கோங்க. இது நான் டெசிகேட்டட் கோகோனட்டாக நான் வீட்டில் செஞ்சது வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லை அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னது மாதிரி சட்டியில் வறுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய், அதாவது மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு தேங்காவுக்கு கால் கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்து அதோட 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் காமிச்சேன் இல்லையா, அது மாதிரி தான் ஒரு தேங்காய் நான் ஃபுல்லாக துருவி சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வாணலியில் வச்சு 2 நிமிஷம் கைவிடாமல் கலரி சூடு பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஆனால் அடி பிடிக்க விட்டுறாதீங்க, கலரை சேஞ்ச் ஆகக்கூடாது. அதனால் கைவிடாமல் கலருங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுத்தால் போதும். பாருங்கள், இப்போ நல்லா வறுத்துட்டேன். இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். அது ஆறட்டும். இப்போ ஒரு கப்பு நம்ம தேங்காய் எடுத்தோம் இல்லையா, அதனால் அரை கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். இந்த பால் பவுடர் நான் அமுல் ஸ்ப்ரே பால் பவுடர் தான் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். பாருங்கள், கால் கப் அளவுக்கு ஜீனி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். நான் சொன்ன அளவுகள்லையே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த ஸ்வீட்டு நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கட்டிகள் இல்லாமல் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலரி விடுங்க. எல்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த டைமில் இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது.
பாருங்கள், ஏன்னா நம்ம பால் பவுடர்லாம் சேர்த்துருக்கோம், சுகர்லாம் சேர்த்ததுனால நல்லா இலகி வரும் இது. அதனால் நம்ம அதிகமாக பால் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப தளதளன்னு ஆகிடும். அதனால் கரெக்டாக 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து வச்ச அந்த மாவை பிசைஞ்சு வச்சதை நம்ம 2 போர்ஷனாக பிரித்து எடுத்துக்க போகிறோம். 2 போர்ஷனில் ஈக்குவல் போர்ஷனாக வச்சு ஒரு போர்ஷனை தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு போர்ஷனில் கலர் சேர்த்துக்க போகிறோம். நான் ரோஸ் எசன்ஸ் இருந்துச்சு, அது சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்குதோ அந்த கலர் நீங்கள் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து இந்த ரோஸ் கலரை உள்ள வச்சு ஒயிட் கலரை வெளியில் வைக்க போகிறேன். அதனால தான் இந்த ரோஸ் எசன்ஸ் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ரோஸ் எசன்ஸ் சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஃப்ளேவர் ஜாஸ்தியாக கொடுக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒரு சப்பாத்தி கட்டையோ இல்லை இது மாதிரியான ஸ்டீல் போர்டு ஏதாவது இருந்தால் அது மேலே பாலித்தீன் ஷீட்டு இல்லை பட்டர் ஷீட்டு ஏதாவது போட்டு அதில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சோம் இல்லையா உருண்டைகள், அதாவது ஒன்றில் கலர் சேர்த்துருக்கோம், ஒன்றில் கலர் சேர்க்கலை. நல்லா ஃபுல்லாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும், ஒரு ஸ்பூன் கூட தேவையில்லை, கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இது மாதிரி கையால் தட்டிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி தட்டிக்கோங்க. நான் எப்படி செய்கிறேன் பார்த்தீங்களா? இதே மாதிரியே ஈவனாக செஞ்சு அது மேலே அந்த கவரை போட்டு அதற்கு மேலே நம்ம பூரி தேய்க்கிறோம் இல்லையா கட்டை, அதை வச்சு நல்லா கரெக்டான அளவாக நல்லா ஈவனாக தேய்ச்சி விடுங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அட் the same time ரொம்பவும் தின்னாயிடாமல் பார்த்துக்கோங்க. ஓரம்லாம் இது மாதிரி வெடிச்சிருக்குன்ட்டு பார்க்க வேண்டியதில்லை, அது பாட்டுக்கு அது அப்படியே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். திரும்பவும் அதே போர்டில் நான் பட்டர் ஷீட் வச்சுக்கிறேன், ஏன்னா ரெண்டு இதுலேயுமே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து அதாவது பிசைஞ்சு வச்ச பிங்க் கலர் மாவு இருக்கு இல்லையா, அதை எடுத்து இதே மாதிரியே நம்ம தட்டி அதையுமே மேலே மேலே பட்டர் ஷீட்டை போட்டு பூரி கட்டையால் தேய்ச்சி எடுத்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் செய்கிற விஷயங்கள், நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். பாருங்கள், நல்லா அதே மாதிரியே தின்னாக எடுத்துக்கலாம். இப்போ நான் முன்னாடியே சொன்னது மாதிரி ஒயிட் போர்ஷன் மட்டும்தான் நான் ஒயிட் போர்ஷனை வெளியில் வச்சு பிங்க் போர்ஷனை சென்டரில் நம்ம வைக்க போகிறோம். ஆனால் நான் தேய்ச்சது இப்படி வச்சுருக்கேன். ஸோ நம்ம திருப்பி வச்சுக்கலாம். மேலாப்பையும் சேர்த்து நல்லா ஒட்டட்டும். இது மாதிரி ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஒட்டிடும். இப்போ ஒயிட் போர்ஷனை கீழே வச்சாச்சுப்பா. இப்படி தான் வச்சுக்கணும், இப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு பிங்க் போர்ஷன் வெளியில் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே பிங்க் வச்சுக்கோங்க, நடுவில் ஒயிட் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு ரோல் நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. அது மேலே பட்டர் ஷீட்லேயே வச்சு நான் சுற்றுறேன் பாருங்கள். நல்லா இறுக்கி இது மாதிரி சுற்றிக்கோங்க. கையால் சுற்றணும் அப்படின்னா கொஞ்சம் உடஞ்சி வர்றது மாதிரி இருக்கும். அதனால் பாலித்தீன் கவரோ அல்லது பட்டர் ஷீட்டோ வச்சு இது மாதிரி இறுக்கி சுற்றிட்டே வாங்க, ரோல் பண்ணுங்கள்.
நல்லா டைட்டாக இறுக்கி பண்ணினீங்க அப்படின்னா அது பிரிஞ்சு வராது. நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ ஃபுல்லாக நம்ம ரோல் பண்ணிட்டோம். இப்போ திரும்ப அதே பட்டர் ஷீட்டில் வச்சு நம்ம ரோல் பண்ணி ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுக்க போகிறோம். நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுக்கும்போது நல்லா ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வரும், நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா ஈவனாக வரும். அதனால் ஃப்ரீசரில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சா போதும். மொத்தமே இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு 10 நிமிஷம் போதுங்க. ஃப்ரீசரில் வைக்கிறத நீங்கள் சேர்த்துக்க வேண்டியதில்லை. அது இல்லாமல் 10 நிமிஷத்துலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரீசர்லேருந்து வச்சு நான் எடுத்துட்டேன். இந்த ஸ்வீட்டு நம்ம பேக்கரியிலையோ ஸ்வீட் ஸ்டாலில் வாங்கும்போது ஒரு கிலோ ஸ்வீட்டு 1000 ரூபாய் அளவுக்கு கூட விற்கும். ஆனால் நம்மள்கிட்ட ஒரு தேங்காய் இருந்தால் போதும், ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். பால் பவுடர் இல்லைன்னு நீங்கள் கவலை கூட பட வேண்டியதில்லை. 10 ரூபாய் பாக்கெட்டில் 3 பாக்கெட் நீங்கள் சேர்த்திங்கன்னா கூட போதுங்க. இவ்வளோ கம்மியான விலையில் எப்படி நம்மளால் இவ்வளோ கிட்டத்தட்ட இது 1 கிலோ அளவுக்கு ஸ்வீட்டு எனக்கு கிடச்சிது. பாருங்கப்பா, நான் எவ்வளோ அழகாக கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா? நல்லா அவ்வளோ ஸ்மூத்தாக அழகாக இறங்குது. நீங்கள் கத்தியாலையும் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நூலை வச்சு கூட ஈவனாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடையில் அதிக காசு கொடுத்து வாங்குறதை விட நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு கொடுத்து, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்து இது நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ ஒரு அலாதியான சந்தோஷம் இல்லை. அதை செஞ்சு கொடுத்து பார்க்குறவங்களுக்கு தாங்க தெரியும் அதோட அருமை. அதனால் கண்டிப்பாக இது மாதிரியான விஷயங்களை நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ஸ்வீட்டு பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் தேங்காய் திருவுறது, தேங்காய் துருவி அதை நைஸாக துருவணும். அந்த பிளாக் கலர் போர்ஷன் இல்லாமல் துருவி அதை வறுத்து எடுத்து வைக்கிறதுல இருக்குது. உங்களுக்கு அப்படி தேங்காய் துருவுறதுக்கு தெரியலை அப்படின்னா சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி, அதாவது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி பின்பக்கம் உள்ள பிளாக் போர்ஷனை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து அதை பேனில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வறுத்து எடுத்துட்டிங்க அப்படின்னாலே சூப்பராக இந்த தேங்காய் துருவல் ரெடி ஆகிடும். உங்களுக்கு இது மாதிரி ஈஸியாக இந்த ஸ்வீட்டு செஞ்சிடலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் சாந்தி சண்டல் விலாக்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் நான் மறுபடியும் சொல்கிறேன், புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.